அனைவருக்கும் வணக்கம். நன்றி உணர்வின் மகத்துவம் மூன்றாவது நாள். இன்னைக்கு நாம் எதை பற்றி எழுத போகிறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான நம்மளுடைய உயிர் மூச்சு, நம்மளுடைய சுவாச காற்று, நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், நம்மளுடைய சரீரத்தை குறித்து நம்ம எழுத போகிறோம். எத்தனையோ மக்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாமல், உடல் உறுப்புகள் இல்லாமல் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் நமக்கு கடவுள் நல்ல உடல் உறுப்புகளை தந்து, நல்ல ஆரோக்கியத்தை தந்து இந்த நிமிடம் வர நல்லா வச்சிருக்கிறாரு. இந்த பிரபஞ்சம் நமக்கு எல்லா நன்மைகளையும் அள்ளி தந்திருக்குது. அந்த ஆரோக்கியத்திற்காக நாம் இன்னைக்கு நன்றி சொல்லி எழுத போகிறோம். நம்முடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஒவ்வொரு உடல் உறுப்புக்கும் நம்ம நன்றி சொல்லி எழுதணும். உள் உறுப்புகள், வெளி உறுப்புகள், கண்களுக்கு புலப்படாத உறுப்புகள், உணர முடியாத உறுப்புகள் ஒவ்வொன்றுக்கும் நம்ம நன்றி சொல்லி எழுத போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நன்றி வாக்கியத்துக்கு பின்னாடியும் நன்றி நன்றி நன்றின்னு 3 தடவை எழுதுங்க. ஒவ்வொரு நன்றி வாக்கியம் எழுதும் போதும் அதை வாய்விட்டு சொல்லுங்க, அதை உணர்ந்து எழுதுங்க. இன்றைய நாள் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தை குறித்து நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி அதை குறித்து எழுதுங்க. இன்றைய நாள் முழுவதும் உங்களுடைய பயிற்சியை நல்லபடியாக செய்ய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.